வணக்கம் முத்துராஜ் சார்.
வணக்கங்க சார்.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்துல கோவில்ல பாதுகாவலராக இருந்த இரண்டு பேர் வந்துட்டு வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் நடந்திருக்கு. கைது நடவடிக்கையும் வந்திருக்கு. என்ன பின்னணி என்ன சார்?
கோவில்ல நுழைஞ்சு இன்னைக்கு குற்றவாளிகள் வந்து இரவு நேர பணியில இருந்த காவலாளிகளே வெட்டி கொல்றாங்க அப்படின்னா இந்த அரசின் மீது குற்றவாளிகளுக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லை. இந்த அரசு கோயில்களை ஒருபோதும் புனிதமாக இது வந்து கருதுனதில்லை. கோயில்களில் இருக்கக்கூடிய கடவுளுக்கு வந்து சக்தி இல்லை அப்படின்னு ஒரு நெகட்டிவான நெரேட்டிவை வந்து மக்கள் மத்தியில வந்து இவங்க கொண்டு போய் சேர்க்க நினைக்கிறாங்க. இவங்க எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறைங்கிறது வந்து இந்து மக்களுக்கு வந்து எதிராகவே செயல்படக்கூடிய துறையாகவே இருக்கின்றது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து மிகவும் வந்து பிரசித்தி பெற்ற கோயில். பாண்டியர் மன்னர் காலத்துல வந்து இந்த கோயிலுக்கு வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோயில்ல வந்து பார்த்தீங்கன்னா அன்றாடம் தினந்தோறும் நிறைய பக்தர்கள் வந்து வந்து செல்லக்கூடிய கோயிலா இருக்கு. கனிமொழி அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயில்ல உண்டியலுக்கு காவல் போட்டுக்கீங்களே, உங்க கடவுளுக்கு சக்தி இல்லையா, உண்டியலையே காக்கக்கூடிய காக்க முடியாத கடவுள் எப்படி வந்து மக்களை காப்பாங்க அப்படிங்கிற ஒரு நெகட்டிவை வந்து நெரட்டிவ் சிந்தனை வந்து விதைக்கிறாங்க. கோவில்ல அசிங்கமான பொம்மைகள் இருந்தா அது கோவில்னு சொல்லிட்டு திருமாவளவன் கூட்டணி கட்சியில திமுக கூட்டணி கட்சியில இருக்கிற திருமாவளவன் வந்து சொல்றாரு. ஆ ராசா வந்து பாத்தீங்கன்னா கோவில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்து மதத்தை சேர்ந்த நபர்கள் எல்லாம் வேசியின் மகன்கள் சொல்லிட்டு இந்து மதத்துக்கு எதிரான ஒரு நெகட்டிவ் நெரட்டிவை வந்து செட் பண்றாரு. திமுக ஆட்சிக்கு வந்தால் மட்டுமே கோவில்கள்ல சிலைகள் சேதப்படுத்துவதும் உண்டியல் பணத்தை கொள்ளையடிப்பதும் தொடர்ச்சியா வந்து நடத்துது. இது எதை நோக்கி போகுது அப்படின்னம்னா இந்து மக்கள்கிட்ட நீங்க வணங்கக்கூடிய கடவுள்கிட்ட எந்தவித ஒரு சக்தியும் இல்லை, மக்கள் வந்து மக்களை வந்து உங்க கடவுள் வந்து காப்பாற்ற மாட்டாரு, ஆகையால நீங்க வந்து உங்க மதத்திலிருந்து வேற மதத்துக்கு வந்துருங்க அப்படிங்கிற ஒரு மத மாற்றத்துக்கான ஒரு யுக்தியா இதை வந்து நாங்க எல்லாம் பார்க்கிறோம். கோவில்ல வந்து இரவு நேர காவலாளிகள் வந்து கொன்றதை மொத வீர இந்து பேரவை சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். அந்த கொலையாளிகளை கண்டுபிடித்து அவர்களை உடனடியாக என்கவுண்டர்ல வந்து சுட்டு தள்ளணும். கோவில்கள்ல கொலை செய்கிற அளவுக்கு இன்னைக்கு கொலையாளிகள் துணிந்திருக்கிறார்கள் என்றால் திமுக அரசின் மீது குற்றவாளிகளுக்கு ஒரு இடத்திலும் பயம் இல்லை. பொதுவெளியில கொலைகள் நடந்து கொண்டிருந்தது, கோர்ட்டு வாசல்கள்ல நடந்து கொண்டிருந்தது. நாம் எல்லாம் புனிதமாக வணங்க வேண்டிய கோயில்களே என்று கொலை செய்யும் அளவிற்கு கொலையாளிகள் வந்து துணிந்து விட்டார்கள் என்பதை வந்து காட்டுதுங்க.
ம்.
இந்து சமய அறநிலைத்துறை வந்து கோயில்கள்ல நிறைய வருமானம் வருது. அந்த கோயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் நிறைஞ்சு வழியக்கூடிய இடமா இருக்கு. இந்து சமய அறநிலைத்துறை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்து சமய அறநிலைத்துறை என்ற பெயரை வந்து அவங்க கலைத்து விட்டுட்டு இந்து அறமில்லா துறையா வந்து அது வந்து பெயரை மாத்திக்கலாம். கோயில்கள் எப்பவுமே வந்து அறம் சார்ந்து புனிதம் சார்ந்து இருக்கக்கூடிய இடம். அந்த கோயிலில் வரக்கூடிய காணிக்கைகளை, உண்டியல் காணிக்கைகளை எல்லாம் இவர்களெல்லாம் எடுத்து அரசினுடைய மற்ற திட்டங்களுக்கு வந்து பயன்படுத்தி கொள்கின்றார்கள். கோயிலில் வரக்கூடிய வருமானத்தை கொண்டு அந்த கோயில்களில் வந்து புனரமைப்பு பணி செய்யலாம், பக்தர்களுக்கு வசதிகள் செய்து கொடுக்கலாம், கோயில்களில் நிறைய சிசிடிவி கேமராக்கள் வந்து புகுத்தலாம், நிறைய இரவு நேரம் மற்றும் பாதுகாவலர்களை வந்து பயன்படுத்தலாம் அந்த நிதியை கொண்டு. ஆனால் இவர்கள் வந்து அந்த நிதியை வந்து அரசினுடைய மற்ற துறைக்கு செலவிடுவதற்காகத்தான் இவர்கள் வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். விருதுநகர் மாவட்டத்தில் இன்னும் ஒரு மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் இருக்கு, இருக்கன்குடி மாரியம்மன் ஒரு கோயில் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா வைப்பு தொகை, டெபாசிட் தொகை வந்து எண்பத்தெட்டு கோடி ரூபாய் இருந்தது. அந்த தொகையை அந்த கோயிலுக்கு வந்து நான் பாலம் கட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த கோயில் நிதியிலிருந்து அனைத்து பணத்தையும் எடுத்து வந்து பாலம் கட்டுறேன் என்ற பெயர்ல வந்து கையாடல் செய்து விட்டார்கள். அந்த கோயிலுக்கு வந்து நிறைய காணிக்கையா பக்தர்கள் வந்து தங்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த தங்கத்தெல்லாம் இவர்கள் எல்லாம் உருக்கி தங்க கட்டிகளாக மாற்றி அதை வந்து வங்கிகளில் வைத்து அதன் மூலமா வரக்கூடிய அந்த வட்டி வருவாயில கோயிலை வந்து புனரமைக்கலாம் என்று ஒரு பொய்யான அங்க இருக்கக்கூடிய அறங்காவலரும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் sekarbabu அவர்கள் சேர்ந்து கொண்டு கோயில் நகையிலெல்லாம் உருக்கிட்டாங்க. இன்னைக்கு அந்த நகை எந்த அளவுல இருக்கு, எவ்வளவு இருக்குன்னு யாருக்குமே தெரியாத அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்து சமய அறநிலைத்துறை கோயில்களுடைய பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்தணும். கோவில்கள் வந்து தப்பு செய்யாத இடமா இருக்கணும். தப்பு செய்த நபர்கள் கோயிலுக்குள்ளேயே போற அளவுக்கு பயப்படுற அளவுக்கு கோயில்களை வந்து பக்தியோடும் பரவசத்தோடும் புனிதத்தோடும் இந்து சமய அறநிலைத்துறை வந்து காக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம்.
கோவில்ல கொள்ளையடிக்க போறவங்களை பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு தைரியம் வந்திருக்கு சார்? ஏன்னா ஒரு காவலாளிகளை கொலை செஞ்சுட்டு நம்ம கொள்ளையடிக்க போறோம் அப்படின்னு குற்றத்துக்கு மேல குற்றம் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு உணர்ச்சி இல்லையா உங்களுக்கு?
இந்த கொலை குற்றவாளிகள் இன்னைக்கு சமூகத்தில் நிரம்பி இருக்கிற இந்த மற்ற குற்றவாளிகள் எல்லாமே வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்சியில வந்து தன்னை உறுப்பினராக இணைத்து கொண்டு அந்த ஆட்சி அதிகாரிகளுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி வெளியில சுதந்திரமா சுத்தி கொண்டிருக்காங்க சார் இவங்க எல்லாமே. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கொலையை ஏன் நடந்திருக்கு அப்படின்னா, இந்த கொலை குற்றவாளிகள் ஏற்கனவே வழிப்பறி, திருட்டு போன்ற எண்ணற்ற வழக்குகள் வந்து இவர் மீது இருப்பதாகவும், இவர் வந்து நைட்டு நேரத்துல இரவு நேரத்துல வந்து மது அருந்தி விட்டு கஞ்சா போதையில வந்து உள்ள கோயிலுக்குள்ள கொள்ளையடிக்க போனதாகவும் காவல்துறை தரப்பிலிருந்து சொல்லப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அங்க உண்டியல் பணம் உண்டியல் உடைக்கப்பட்டு அந்த பணம் திருடப்பட்டதாகவும் கோயில்களில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே சிதறி கிடப்பதாகவும் இவர்கள் வந்து வெளியில வந்து செய்திகளை வந்து கசிய விட்டிருக்கின்றார்கள். மது போதையில தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களை அத்தனை பேரையுமே மது போதைக்கு அடிமையாக்குன இந்த அரசு அப்ப கொலை குற்றங்களும் மற்ற குற்றங்களும் வந்து அதிகப்படுத்தி கொண்டு தானே வரும். ஒரு பக்கமும் வந்து குற்றம் செய்வதற்கு இவர்களை தூண்டிவிட்டு மறுபுறத்துல அவர்களையே வந்து தன்னுடைய அதிகாரத்தை வச்சு வெளியில எடுத்து விட்டு சுதந்திரமாகவும் தெரிய விட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்பயுமே ஒரு அரசு தன்னுக்கு கீழே வாழக்கூடிய மக்களை நல்ல வழியில அவர்களுடைய பொருளாதாரம் வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கு தான் அரசு வேண்டுமே ஒழிய அவர் மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழிப்பதற்கு எந்த அரசும் தேவையில்லை சார். திமுக இந்த அரசு மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து கொண்டிருக்கிறது.
தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றிங்க சார். ஜெய்ஹிந்த் சார்.